மிருகசீர்ஷ நட்சத்திரம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயோட நட்சத்திரம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரருக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல நேரம் வந்திருக்கு. குரு சாதகமாக வந்திருக்காரு. அவரோட சூரிய பகவான் புதன் பகவான் சேர்ந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாங்கிய இடத்தை பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். டாக்குமெண்டேஷன் விஷயங்களில் முன்னேற்பாடாக நல்ல விஷயங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு ஆதார் கார்டு எடுக்கிறதா இருந்தாலும் பாஸ்போர்ட் எடுக்கிறது, லைசன்ஸ் எடுக்கிறது, வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறது, கட்டடத்தை பதிவு பண்ணுறது, ஒரு நிறுவனத்தை பதிவு பண்ணிக்கிறது, இப்படி பதிவு சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யலாம். வியாபார பெருக்கம் கைகூடும். அதிகாரிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். அரசாங்க அதிகாரிகளால் உதவிகள் கிடைத்து அதன் மூலிமா லாபம் கிடைக்கும். ஒரு ரொம்ப நாளாக என்னுடைய நிலத்திற்கு ஒரு பட்டா வாங்கலை, இதற்கு ரொம்ப நான் அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா இப்போ நீங்கள் போய் அந்த பட்டாவுக்கு முயற்சி பண்ணால் பட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக என் கடைக்கு வந்து ஒரு லைசன்ஸ் வாங்கலை, இப்போ அலைஞ்சால் லைசன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சில தடைகள் இருக்கும். Keep try and keep on ட்ரைன்னு சொல்லுவாங்க. முயற்சி, இறை வழிபாடு, இலக்கு ஒன்று, இதோட போகும்போது வெற்றியை தட்டிட்டு போயிடலாம். அப்படி ஒரு அற்புதமான காலம். ஓடி போனவனுக்கு தான் மகாலட்சுமி உதவி செய்வாள். இப்போ ஓடி உழைச்சி சரியான விஷயத்தில் கவனம் செலுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆனி மாதம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் சிதம்பரம் அருகே வைத்தீஸ்வரன் கோயில் சென்று முத்துக்குமாரசாமி உற்சவமூர்த்தியாக இருப்பார், வைத்தியநாத சுவாமி தையல் நாயகி, அவங்கள கையெடுத்து கும்பிட்டு முத்துக்குமாரசாமிக்கு ஒரு வில்வார்ச்சனை, வில்வம் வாங்கிட்டு போய் ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா வில்வம் தருவாங்க. பெரிய ஒரு செலவினம்லாம் இல்லை. வில்வம் வாங்கிட்டு போய் ஐயர் தட்டில் ஒரு பத்து ரூபா போட்டால் வில்வார்ச்சனை செய்து கொள்வோம். வில்வார்ச்சனை செய்து விட்டு வந்து விட்டால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அது கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வாகனத்தில் போகும்போது, சாலையில் போகும்போது நீர் மழை பெஞ்சிருக்கும், வேகமாக நம்ம ஓட்டக்கூடாது. வாழை மரத்தை வெட்டி ரோட்டில் போட்டிருப்பாங்க, அதில் வழுக்கி கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூசணிக்காய் உடச்சி ரோட்டில் போட்டு விட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ரொம்ப வாகனத்தில் போகும்போது கவனமாக போக வேண்டும். அதுதான் இந்த மாதத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். Thiruvathirai நட்சத்திரம். Thiruvathirai நட்சத்திரம் ராகு பகவான் நட்சத்திரம். குரு பகவான் ஜென்மத்திலே அமர்ந்திருக்கிறார். அவரோடு சூரிய பகவானும் வந்து அமர்கிறார். புதன் பகவான் இந்த மாதத்தில் ஜூலை மாதம் முதல்ல இருந்து இரண்டாம் இடத்துல பயணம் பண்ணுவார். மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும், பண வருவாயை கொடுக்கும். அதே சமயத்தில் ஜென்மத்தில் குரு இருக்கிறதால குழப்பங்கள் இருக்கும், பண பற்றாக்குறை இருக்கும். ஏன்னா யோகசனி காலம் தொடங்கி சின்ன சின்னதாக வளர்ச்சி பாதைக்கு போயிட்டு இருக்க நேரத்தில் கார் வாங்குவோம், ஆஃபீஸ் போடுவோம், வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், மண்மனை வாங்கலாம், ட்ரெஸ் எடுக்கலாம். இப்படி செலவினங்கள் அதிகமாகும் போது அதற்கான பொருளாதாரம் குறையும். இங்கே செலவினங்களை குறைத்தால் பொருளாதாரம் கட்டுக்குள்ளே இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா செலவினங்களை குறைக்க வேண்டும். அதே மாதிரி செவ்வாய் கேது சேர்க்கையானது பயணத்தில் தடைகளை கொடுக்கும். அப்போ ஒரு வேலையாக வெளியே போகிறீங்கன்னா அந்த வேலை நடக்குமா, ஒரு ஒரு முறைக்கு ரெண்டு முறையாக ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் பயணம் விரய செலவாக மாறுவதை குறைக்க முடியும். வீடு மண்மனை யோகம் உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டு. எதுலேயும் கவனமாக இருந்தால் அந்த மாதம் சூப்பராக இருக்கும். இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, Thiruvathirai நட்சத்திரக்காரர்கள் சனி ராகு சேர்க்கை, சில தீய பழக்கங்கள் உள்ளே வந்துடும். ஆனால் பெண்ணுக்கு தொல்லை, பெண்ணால் ஆணுக்கு தொல்லை என்று சில தீய பழக்கங்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ஏற்றம் வரும்போது தீய பழக்கங்கள் வந்துடும், கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சில குறைபாடுகள் வந்துவிடும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நேரத்தில் Thiruvathirai நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் ஆந்திர மாநிலம் திருக்காளகஸ்தி சென்று காளகஸ்தீஸ்வரர் ராகு, ஞான பிரசனாம்பிகை கேது இருவருக்கும் அர்ச்சனை செய்துவிட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். Punarpusam புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மிகப்பெரிய யோகாதிபதி. ஏன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். இரண்டாம் இடத்துல தனக்காரனாக செவ்வாய் பகவானும் கேது பகவானும் வந்து அமர்கிறார்கள். அதே போல ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்தாலும் அவர் விரையாதிபதியாக அமர்வதால சில குழப்பங்கள் இருக்கும், வருத்தங்கள் இருக்கும், பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். பணப்புழக்கமானது வரும், ஆனால் வர்றதோட ஸ்பீடாக செலவாயிடும். வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வேலைக்கு போனால் அது நிம்மதி இல்லாத வேலையாக இருக்கும். அதே போல் பொண்ணு கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பொண்ணு பிடிச்ச மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் வந்து நிறையா குறைபாடுகள் இருக்கிற மாதிரி தோணும். மாப்பிள்ளை கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த மாப்பிள்ளை நிறையா குறைபாடு உள்ள மாப்பிள்ளையாட்டம் தெரியும். இப்படி எதுவுமே முழுமை பெறாமல் குறைகளோடு ஒரு விஷயமானது நடக்கும். அப்போ அந்த குறைகளோடு விஷயங்கள் நடக்குது அப்படின்றதால இறை வழிபாட்டை செய்து கொள்ள வேண்டும். இறை வழிபாட்டை செய்து கொண்டு சரியான விஷயத்தில் பயணம் பண்ணும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். இதற்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் ஆலங்குடி சென்று ஆபத் சகாயேஸ்வரர் என்ற சிவனுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு ஒரு கொண்டகல்ல மாலை சாத்திட்டு வியாழக்கிழமை வணங்கி விட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.